கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக குரல் அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர். அழகுமீனா அவர்கள் தென்மேற்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து காணொலி காட்சி வாயிலாக அனைத்து துறை அலுவலர்களுடன் கலந்தாய்வு மேற்கொண்டார். குமரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை காலத்தில் மலை அடிவாரம், தாழ்வான பகுதிகள், ஆற்றுப்படுகைகள், கடலோர பகுதி, வாய்க்கால்கள், நீரேற்று பகுதிகள், அணை பகுதிகளின் அருகாமையில் வசிக்கும் பொதுமக்கள், வயல் நிலங்கள், கால்நடைகள் உள்ளிட்டவைகளை பாதுகாக்கவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு விரைந்து முதலுதவிகள் உள்ளிட்டவைகள் அளித்திடும் வகையில் பொதுப்பணித்துறை, மாநகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊராட்சி, வருவாய்த்துறை, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், காவல்துறை, தீயணைப்புத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பொது சுகாதாரத்துறை, கால்நடைத்துறை, மீன்வளத்துறை, மின்சார வாரியம் உள்ளிட்ட அனைத்து துறை அலுவலர்களும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும், குமரி மாவட்டத்திற்கு உட்பட்ட குளங்களில் நீர் அளவினை ஆய்வு மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும், குளங்களில் 80% நீரினை மட்டுமே தேக்கி வைக்க வேண்டும் எனவும், 100% நீர் நிரம்பியுள்ள குளங்களிலிருந்து பாதுகாப்பான முறையில் நீரினை வெளியேற்றிடவும், குளத்தின் கரையின் நிலைத்தன்மையினை உறுதி செய்து குளத்தின் மறுகால் பகுதியின் மூலமாக தண்ணீர் செல்லக்கூடிய ஓடை பகுதியில் தேங்கா வண்ணம் அகற்றிட வேண்டும் எனவும், குளங்களில் உடைப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகுமாயின் போதிய அளவு மணல் மூட்டைகள் இருப்பு வைக்கவும், பேச்சிப்பாறை அணையின் நீர்மட்டத்தின் அளவு 42 அடியாக வைக்கவும், பெருஞ்சாணி அணையில் நீர்மட்டத்தின் அளவு 70 அடியாக வைக்க வேண்டும் எனவும் பொதுப்பணி துறையினருக்கு அறிவுறுத்தினார். மேலும் கடந்த பருவமழை காலங்களில் தாழ்வான பகுதிகள் என கண்டறியப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களை அருகில் உள்ள பள்ளிகளில் தங்க வைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும், தங்க வைக்கப்படும் இடங்களில் குடிநீர், கழிவறை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் உள்ளதா என ஆய்வு மேற்கொண்டு அப்பகுதியைச் சுற்றிலும் பிளீச்சிங் பவுடர் தூவி பாதுகாப்பான முறையில் வைக்க வேண்டும் எனவும், மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சி பகுதிகளில் ஜேசிபி, பொக்லைன், அதிக குதிரை திறன் கொண்ட மோட்டார் பம்புகள், மரம் அறுக்கும் எந்திரம், பிளீச்சிங் பவுடர் ஆகியவற்றை தயார் நிலையில் இருப்பில் வைக்கவும், சாலை ஓரங்களில் உள்ள கழிவுநீர் ஓடைகளை மழைநீர் தேங்காதவாறு தண்ணீர் செல்லும் வகையில் சுத்தம் செய்து தயார் நிலையில் வைக்க வேண்டும் எனவும், அனைத்து ஊராட்சி ஒன்றியங்களிலும் மணல் மூட்டைகள் இருப்பில் உள்ளதை உறுதி செய்ய வேண்டும் எனவும், பொதுமக்களுக்கு மழைக்காலங்களில் தண்ணீரை நன்றாக கொதிக்க வைத்து பருக வேண்டும் என விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும், பிளாஸ்டிக் பாட்டில், டயர்கள், தேங்காய் சிரட்டைகள் இவற்றில் தண்ணீர் தேங்கி கொசுக்கள் உற்பத்தி ஏற்பட்டு டெங்கு போன்ற காய்ச்சல்கள் பரவ வாய்ப்புள்ளதால் அவற்றை அப்புறப்படுத்தி எப்போதும் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும், அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளையும் 15 தினங்களுக்கு ஒருமுறை சுத்தம் செய்யவும் குளோரினேஷன் செய்யவும் வேண்டும் என அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள லூயிஸ் பிரெய்லி அரங்கில் மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் கைம்பெண்கள் மற்றும் ஆதரவற்ற மகளிர் நல வாரியத்தில் உறுப்பினர் சேர்க்கை முகாம் அண்மையில் நடைபெற்றது.
ஆதரவற்ற மகளிர் நல வாரியமானது தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு விதவைகள், ஆதரவற்ற பெண்கள், வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள முதிர்கன்னிகள் உள்ளிட்டோர் எதிர்கொள்ளும் பல்வேறு பிரச்சனைகளை களைந்து அவர்களின் வாழ்வதற்குரிய வசதிகளான கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, சுய உதவிக் குழுக்கள் அமைப்பது, தொழில் பயிற்சிகள் வழங்குதல் போன்ற தேவையான திட்டங்களை வகுத்து சமூகத்தில் பாதுகாப்புடன் சிறப்பான முறையில் வாழ்வதற்கு ஏற்படுத்தப்பட்டுள்ள ஒரு திட்டமாகும். குமரி மாவட்ட சமூக நலத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள வருவாய் கூட்டரங்கில் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்ட கல்லூரி ஒருங்கிணைப்பாளர்களுக்கான ஆய்வுக் கூட்டம் சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் தலைவர் திருமதி அழகுமீனா அவர்கள் கலந்து கொண்டு திட்ட ஒருங்கிணைப்பாளர்களுடன் கலந்தாய்வு மேற்கொண்டார். புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்களின் கீழ் பயன்பெறும் மாணவ மாணவிகளின் விவரம் மட்டுமல்லாது கல்லூரியில் பயிலும் அனைத்து மாணவ மாணவிகளின் விவரங்களையும் யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் மூலம் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும், அரசு அங்கீகாரம் பெறாத, பதிவேற்றம் செய்யாத கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு அரசிடமிருந்து எந்த ஒரு உதவித்தொகையும் கிடைப்பதில்லை எனவும், ஆகவே கல்லூரிகளில் சேர்க்கை நடைபெறும் போது அங்கீகாரம் பெறாத பட்டப்படிப்புகளில் மாணவ மாணவிகளை சேர்க்கக்கூடாது என துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். மேலும் அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரிகளின் விவரங்கள் அனைத்தும் குமரி மாவட்ட இணையதள பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது எனவும், மாணவ மாணவிகள் அனைவரும் 15 வயதிற்கு பிறகு தங்கள் ஆதார் அட்டையில் புகைப்படம், கைரேகை மற்றும் கருவிழி ஆகியவற்றை புதுப்பித்து தங்களின் ஆதார் எண்ணை வங்கிக் கணக்குடன் இணைக்க வேண்டும் எனவும் அறிவுறுத்தினார்.